இந்த ஆண்டு நடைபெறும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திசைகாட்டி கட்சிக்கு பல இடங்களில் பெரும்பான்மை கிடைக்காது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீகொத்தாவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். திசைகாட்டி வெற்றி பெறும் என நினைக்குமாக இருந்தால் அது நடக்காது என ரணில் கூறியுள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ரணில், திசைகாட்டிக்கு பல இடங்களில் பெரும்பான்மை கிடைக்காது. அந்த பெரும்பான்மையை சேகரித்து அதிகாரத்தை பெறுவதற்கு நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, மற்ற குழுக்களும் ஒன்று சேர வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் பல குழுக்கள் ஒன்று சேரும் போது அவர்களும் இதை ஒப்புக்கொள்வார்கள். அப்படி அவர்கள் ஒன்று சேரும் போது அதிக உறுப்பினர்கள் கொண்ட குழுவிலிருந்து உள்ளூராட்சி நிறுவனங்களின் தவிசாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். நாம் இப்போது செய்ய வேண்டிய பாரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குழுவை பெறுவதுதான். நாம் மற்றவர்களுடன் மோதாமல் அதை செய்ய வேண்டும். சீனாவிற்கு பிறகு சர்வதேச அளவில் மிக சக்தி வாய்ந்த அரசாங்கம் எங்களிடம் உள்ளது. ஏனென்றால் நாங்கள் ஒரு கடிதம் அனுப்பியவுடன் ஜனாதிபதி ட்ரம்ப் 90 நாட்களுக்கு வரியை ஒத்திவைப்பதாக கூறினார் என்றார்.